திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை இரவு நேர இறைவேண்டல். விண்ணுலக தாரகையே எம் அன்னை மரியே, இன்று பிறந்தநாள் கொண்டாடும் குழந்தைகளுக்காக இறை தாயிடம் இறைவேண்டல். கடந்த ஆண்டு முழுவதும் உம் பிள்ளைகளை பாதுகாத்து வழிநடத்தியதற்காக நன்றி அம்மா. இந்த புதிய ஆண்டிலும் உமது ஆசீர் அவர்களோடு இருக்க உம்மை நோக்கி வேண்டுகிறோம் அன்னையே. அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவும் உழைப்பில் முன்னேற்றம் காணவும் படிக்கும் குழந்தைகள் படிப்பில் நாட்டம் கொள்ளவும் உம்மை வேண்டி கேட்கிறோம் அம்மா. அவர்களுக்கு மன அமைதி, ஆறுதல், நிம்மதியான உறக்கம், உடல் நலம் போன்ற ஆசீர்களை உம் பிள்ளைகளுக்கு தாரும் அன்னையே. இன்று போல் என்றும் உம் பிள்ளைகள் மகிழ்ச்சியுடன் வாழ ஆசீர்தாரும் அன்னையே. வேண்டும் வரம் தரும் திவ்ய திருக்கல்யாண அன்னையே, எம் வேண்டுதலை கனிவாய் கேட்டருளும் அம்மா. ஆமேன்.